தமிழ்நாடு மீட்புப் படை, மத்திய அரசு மீட்புப் படை இருநூத்தம்பது பேர் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறதுக்கும் வேண்டிய ஏற்பாடு பண்ணுறோம். அதே மாதிரி பால் பவுடர் ரெடியாக வைக்கிற வேலையும் பார்க்குறோம். ஒரு
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
தமிழ்நாட்டில் இந்த ஆண்டுக்கான வடகிழக்கு பருவமழை நம்முடைய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பதினேழு, பதினெட்டு இரண்டு தினங்களுக்கு மிக அதிக கனமழை பெய்யும் என்று சொல்லி வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையின் விளைவாக இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அரசாங்க அதிகாரிகள், அமைச்சர்களாக நான் தென்காசிக்கும், தங்கம் தென்னரசு அவர்கள் திருநெல்வேலிக்கும், கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் இரண்டு பேரும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும், மனோ தங்கராஜ் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் பொறுப்பாக அங்கே இருந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். உத்தரவிட்டதோடு மட்டுமில்லாமல் என்னையும் தங்கம் தென்னரசு அவர்களையும் உடனடியாக திருநெல்வேலிக்கும் தென்காசிக்கும் சென்று அந்த பணிகளை அரசாங்க அதிகாரிகளோடு சேர்ந்து இருந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்தின் விளைவாக நானும் அரசு அவர்களும் இன்றைக்கு இரவோடு இரவாக இங்கே வந்திருக்கிறோம். பணிகள் இங்கே இன்று வந்து மாவட்ட நிர்வாகத்துறை இங்கே வர வராவிட்டாலும் இன்றைக்கு மதியத்திலிருந்து மாவட்ட நிர்வாகத்தோடு ஒவ்வொரு நேரமும் நாங்கள் கலந்து பேசி கொண்டிருக்கிறோம். எவ்வளோ மழை பெய்திருக்கிறது, அணைக்கட்டுகளில் எவ்வளோ தண்ணீர் திறந்து விட்டு கொண்டிருக்கிறோம், எவ்வளோ பாதிப்பு இருக்கிறது, எவ்வளோ மையங்களை நாம் உண்டாக்கியிருக்கோம் என்பதையெல்லாம் இன்றைக்கு அதிகாரிகளோடு மாவட்ட நிர்வாகத்தோடு கலந்து மாவட்ட ஆட்சித்தலைவரோடு கலந்து அந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அது போக அதிகமாக மழை பெய்கிற காரணத்தால் மொத்தம் இரநூத்தம்பது எஸ்டிஆர்எஃப், என்டிஆர்எஃப், தமிழ்நாடு மீட்புப் படை, மத்திய அரசு மீட்புப் படை இரநூத்தம்பது பேர் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். கன்னியாகுமரிக்கும் திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இப்பொழுது மூன்று மாவட்டத்திற்கும் முக்கியமாக பிரித்திருக்கிறோம். நாளை வருவது நம்முடைய மாவட்டத்திற்கு வரவிருக்கிறது. கடலோர மாவட்டமாக இருக்கிற அந்த ரெண்டு மாவட்டங்கள் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்கிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு தாமிரபரணி ஆற்று தண்ணீர் திறப்பு திறக்கிற காரணத்தால் அதையும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு நான்கு அணைகளும் தண்ணீர் திறந்து விட்டு கொண்டிருக்கிறோம். திறந்து விடுவதற்கு முன்பாக அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மத்தியிலெல்லாம் அறிவுறுத்தி சொல்லித்தான் தண்ணீர் திறந்து விட்டுருக்கிறோம். மீட்பு பணிகளாக இருந்தாலும் எந்த பணிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரிகள் நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டும் இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த பணிக்காகவே தனது நம்முடைய தலைவர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். அமைச்சர்களையும் போக சொல்லியிருக்கிறார்கள். எந்த விதமான சுணக்கம் இல்லாமல் பணிகள் நடக்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம்.
இந்த மீட்பு படை சொன்னீங்களே, படை இல்லையா?
மொத்தம் எவ்வளோ நிவாரண முகாம் அமைச்சிருக்காங்க?
ஆ.
தென்காசி மாவட்டத்துக்கு எவ்வளவு பேர் வருவாங்க?
மொத்தம் நமக்கு வந்து ரெண்டு டீம் கொண்டுறோம், ஐம்பது பேர் கொண்டுறோம்.
ஐம்பது பேர் கொண்டுறீங்க.
மொத்தம் எவ்வளவு நிவாரண முகாம் அமைச்சிருக்கீங்க?
எது?
நம்ம தென்காசி மாவட்டம் மட்டும் நம்ம நாலு டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து மொத்தம் எவ்வளவு நிவாரண முகாம் அமைக்கப்பட்டிருக்கு?
நாலுக்கு வரல இப்போ மொதல் இன்னைக்கு தான் எல்லாரும் தென்காசி தான் இருக்குது, தனியாக இருக்கு.
தென்காசி
கொஞ்சம் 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 இருக்கு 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 நான் நான் நாலுக்குமே இருக்குது. மொத்தம் வந்து திருநெல்வேலியில் முகாம் பத்தொம்போது முகாம், கன்னியாகுமரி நாலு, தூத்துக்குடி ரெண்டு முகாம், தென்காசி ஒன்று, மொத்தம் இருபத்தாறு முகாம். மொத்த நபர்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இது மாலையில் இருக்குது. இன்றைக்கி இரவு என்ன நடந்திருக்கிறது என்பதெல்லாம் காலையில் நமக்கு முழு
தொள்ளாயிரத்தி எழுபத்தி பேர் சேவ் பண்ணி அங்க
இது முகாமெல்லாம் இருக்காங்க.
சரி சரி இப்போ இது வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் சராசரி இந்த இந்த வரை வரை எவ்வளோ மழை பெஞ்சிச்சு?
எல்லாமே உங்களுக்கு காலையில் பார்க்கும்போது முழு விவரமாக
பண்ணிருக்கீங்க.
இல்லை நூற்றி நூற்றி இருபது நூற்றி இருபது எம்எம் சார்.
நூற்றி இருபது நூற்றி இருபது எம்எம்
நூற்றி இருபது
அதாவது இது வரைக்கும் சேத பாதிப்பு ஏதாவது இருக்கா சார்? வீடுகள் இடிந்தது இந்த மாதிரி பாதிப்பு ஏதாவது?
இல்லைண்ணே,
விவசாய நிலங்கள் பாதிப்பு.
இல்லை, வீடுகள் பாதிப்பு ஒரு நாலு வீடுகள் வந்திருக்கு.
இல்லை, இல்லை.
விவசாய நிலங்கள் இல்லை தென்காசி.
தென்காசி மாவட்டமா இல்லை தென்காசி?
நம்ம தென்காசி மட்டும்தான்ப்பா.
எந்த பகுதி சார்? எந்த பகுதி சார்?
எதுங்க?
பாதிப்பு நாலு வீடு.
படம் ஆலங்குளம், ஆலங்குளம் கடையம், அது கடை இது வி கே வீரக்காரலம் புதூர். ஆ, எல்லாம் பார்ட்லி டேமேஜ் மண்
இல்லை, எல்லாம் எல்லாமே நீங்கள் முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது அந்தந்த பகுதியில் இருக்கிற தாசில்தார்கள், விவசாய அதிகாரிகள், போலீஸ் துறை, ஃபயர் சர்வீஸ் இந்த வட்டம் என்ன பண்ணியிருக்கோம்னா என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் மட்டும் இல்லை, நம்ம அதிகாரி மட்டும் இல்லை, போலீஸையும் இந்த வட்டம் களத்தில் இறக்கியிருக்கோம். அதே மாதிரி ஃபயர் சர்வீஸையும் களத்தில் இறக்கியிருக்கோம். எந்த விதமான சிரமங்கள் வருகிற நேரத்தில் அந்த சிரமங்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
சார், இப்போ குற்றாலத்தில் முன்னாடி நைன்டி டூவில் வந்த ஃப்ளட்லாம் ரொம்ப சேதம் வந்தது. அப்போ இப்போ வந்து இப்போ தண்ணி கூடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் இப்போ இன்னைக்கு மழை பெய்யுது. இப்போ குற்றாலத்தில் வேறு எதுவும் பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது?
இங்கே தான் அதிக பாதிப்பு தொண்ணூற்றி ரெண்டு வந்துச்சு சார்.
நமக்கு வந்துச்சு தொண்ணூற்றி ரெண்டு.
அதிகமாக வந்தது. இப்போ தண்ணி
சார், மேக்கரையில வந்து சார் அந்த அந்த ஏரியால நிறைய பாதிக்கப்பட்டாங்க.
வடகரை, ரிவர்
இது அனுமன் நதி ஆற்றுங்கிற நிறைய
அனுமன் நதி சிற்றாறு சார், அனுமன் நதி சிற்றாறு இந்த கா இதில் தான்
ஆற்று கரையோர
சிற்றாறுல எல்லாமே தூர்வாரிட்டோம் சார். பிடபிள்யூ மூலியமாக தூர்வாரிட்டோம். அதனால தண்ணி ஸ்டாக்னன்ட் எங்கேயுமே இல்லை. ஸோ இப்போ அதனால் நம்ம குற்றாலத்தில் வர்றது எல்லாமே சித்தாறில் தான் போய் சேருது. அதனால் அதில் ஒன்றும் ஒன்றும் இது வரைக்கும் இல்லை.
அந்த நைன்டி டூ பிளேட்ல வந்து அந்த அனுமன் நதி கரையோரத்துல தான் வந்து நிறைய உயிரிழப்புகளும் ஏற்பட்டுச்சு, நிறைய வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுச்சு. அதனால இந்த தடவை வந்து
suppose Courtallam falls overflow ஆகி ஊருக்குள்ளே ஏதாவது வந்ததுன்னா அதை தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எதாவது எடுக்கப்படும்?
பார்த்து எடுத்துருவோம், பார்த்துருவோம்.
சார், தென்கா தென் மாவட்டத்தில் வந்து தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு வந்து தென் மாவட்டத்தில் முப்பது வருஷத்துக்கு பிறகு வந்து பெரிய பாதிப்பு ஏற்பட்டு இருக்குது. தென் மாவட்டங்களில் இருக்கிற நீர்நிலைகள் பூராமே வந்து ஆக்கிரமிப்பில் இருந்துகிட்டு இருக்குது. இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கான முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளப்பட்டிருக்கா வருவாய்த்துறை?
இல்லை.
வருவாய்த்துறை மூலியமாக தான் கட்டுப்படுத்தி
இல்லை இல்லை, வருவாய்த்துறையும் நீர் நீர்வளத்துறையும் சேர்ந்து அந்த நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் ஒரு இரநூத்தொம்பது வீடு நாங்கள் கம்மாய்க்குள்ள இருக்குன்னு சொல்லி எடுத்திருக்கோம். எடுக்கும்போது எங்களுக்கு ரெண்டு சிரமங்கள் வருது. அங்கே இருக்க பொதுமக்களுக்கு மாற்று இடம் கொடுத்துட்டு தான் அவங்கள வந்து காலி பண்ண வேண்டியிருக்கு. மாற்று இடம் கொடுக்கும்போது அவங்க போக மாட்டேங்கிறாங்க. அவங்கள சமாதானம் பண்ணி போக சொல்ல வேண்டியிருக்கு. சென்னை மாதிரி இடங்களை பூரா பார்த்திங்கன்னா இது வீட்டு வசதி வாரியமோ இல்லை இந்த நம்ம குடிசை பழைய குடிசை மாற்று வாரியத்தும் அதிலே அதிலே இப்போ நம்ம மாற்றி இப்போ ஆளுகளை வச்சு தங்க வைக்கிறக்கூடிய வேலையும் அதையும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்லா வேலையும் நம்ம முதலமைச்சர் வந்து கரெக்டாக அதை பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போ தான் வந்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு நாளைக்கு காலையில் ஒரு ஆய்வு பண்ணிக்கிட்டு எவ்வளோ நமக்கு சேதாரம் இருக்குது, என்ன இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். இப்போ
இந்த நீர்நிலை
அணைகள் அணைகள் தூர்வாரப்படுமா சார்? கிட்டத்தட்ட thirty to forty percentage silt தூந்து போய் கிடக்குது அணைகளுடைய இதை.
இல்லை இல்லை, அதான் ப்ரொபோசல்
அது முதல்ல நம்ம அந்த இது பார்த்தோம்.
ப்ரொபோசல்.
சரி சார், நீங்கள் ஆய்வு பண்ணி
இல்லை இல்லை நம்ம இப்போ வந்து இப்போ உங்களை சந்திச்சது என்னென்னா, அந்த இரவோட இரவாக முதலமைச்சர் வந்து எங்களை எல்லாம் எல்லா இடத்துக்கும் ஸ்பாட்டுக்கு போக சொல்லிட்டாங்க.
ஓகே, ஆய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம்
எல்லா ஆஃபீஸர்ஸும் மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸும் இப்போ வந்துட்டு இருக்காங்க. இப்போ அரை மணி நேரத்தில் நமக்குரிய மானிட்டரிங் ஆஃபீஸரும் வந்துடுறாங்க.
நம்ம சிறு சிறு
எங்களை எல்லாம் ரெண்டு நாளைக்கு இந்த மழை நிற்கிற நாளைக்கு நாளைக்கு இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருக்குங்கிறாங்க. அது வரைக்கும் இருங்க, நாளை கழிச்சு மழை இருந்தாலும் நீங்கள் இருந்துருங்கன்னு இருக்காங்க. முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு இந்த நிவாரணப் பணியெல்லாம் முடிகிற வரைக்கும் அங்கே இருந்து அந்த பணியெல்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, முதலமைச்சர் வந்து இதில் அக்கறையாக இருக்காங்க. உடனடியாக எங்களை அனுப்பியிருக்காங்க. எங்களை மட்டும் அனுப்பல, அதிகாரிகளையும் அனுப்பியிருக்காங்க. எல்லாருமா களப்பணியில் நாங்கள் இறங்கிடுறோம். இப்போ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்க மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர், அவர் கீழே இருக்க பணியாட்கள் இந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ அவங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை தாண்டி உதவி வேணும், கல மாவட்ட ஆட்சித்தலைவர் உதவி வேணும்னா பண்ணிடுறோம். இன்றைக்கி ஏற்கனவே சிஎஸ் இன்றைக்கி மீட்டிங் போட்டார். இன்றைக்கி வந்து சிஎஸ் மீட்டிங் போட்டு மூன்றரை மணிக்கு மீட்டிங் போட்டு எல்லா கலெக்டர்ட்டையும் சிஎஸ் இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ட்டையும் சிஎஸ்ஸும் பேசிட்டார்.
நம்ம மூன்று
சிஎஸ் பேச அதனால் வந்து இந்த வேலையை நடந்துகிட்ருக்கு. இந்த வேலையை நாங்கள்லாம் பார்த்துக்குறோம். பிறகு உங்களுக்கு திருப்பி சந்திக்கும் போது என்னென்ன சேதங்கள் இருக்குது, எவ்வளவு உயிர் முடிஞ்ச மட்டும் உயிர் சேதம் இல்லாமல் அதை கா அதுதான்.
டீட்டெயில்
ஸ்கூல் லீவு எக்ஸ்டென்ஷன் ஆகுமா சார்?
அத்தியாவ அத்தியாவசிய பொருட்கள்
ஸ்கூல் லீவு
நாளைக்கு மழை, நாளை கழிச்சு மழை இருந்தால் அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். நாளைக்கு மட்டும் நாளைக்கு ஒன்று நின்றுச்சுன்னா வேண்டியது இல்லை.
நிறைய இடத்துல ரெயின் கேஜ் இல்லாதனால சரியான மழை அளவு
விஷயமா என்ன நடவடிக்கை? ஆவின் பால் பொருட்கள், உணவுப் பொருட்கள் விஷயமா
இல்லை இல்லை
இல்லை. இப்போ கடையநல்லூர் எடுத்துட்டீங்கன்னா
என்ன நடவடிக்கை?
அதாவது ஒரு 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 அனுபவங்கள் நமக்கு கிடைக்கிது.
கடையநல்லூர்ல இல்லை, புளியங்குடியில இல்லை.
சென்னையில் வந்து ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, பால் எங்களுக்கு சரியாக கிடைக்கலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அப்போ வெளியிலிருந்து பால் உள்ளே கொண்டு வர முடியல. இங்கே பால் இருந்தால் கூட பாலை கொண்டு வரணும்ல, அது டி டிஸ்ட்ரிபியூ.
ரீச் பண்ண முடியும்.
இப்போ வந்து நாங்கள் அதெல்லாம் முதல்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பால் கொண்டு வரதுக்கு வேண்டிய வேலையும் பார்த்துருக்கோம். பால் பவுடரையும் அந்த கேம்ப் இருக்குல்ல, கேம்பில் பூரா பால் பவுடரையும் கொண்டு வச்சிடறோம். முதல்ல பால் வர்றதுக்கு முந்தி பால் ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் கெட்டு ஒரே ஒரே கெட்டு போகும். அங்கே அவங்க வந்து கேம்பில் வந்து இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் பாலும் கொடுக்குற குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறதுக்கும் வேண்டிய ஏற்பாடு பண்ணுறோம். அதே மாதிரி பால் பவுடர் ரெடியாக வைக்கிற வேலையும் பார்க்குறோம். ஒரு ஒரு ஆவின் தான்.
ஆவின் ஆவின் வழங்குறது.
சார், இந்த நிவாரணத்துக்கு முதல் கட்டமா எவ்வளவு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க?
இப்போ இப்போ பொண்ணு இல்லை இல்லை இப்போ இது நிவாரணம் இன்னைக்கு தான் இன்னைக்கு தானே மழையே பெஞ்சிருக்கு.
இல்லை, ஸ்பெசிஃபிக்காக இல்லை, அன்லிமிட்டடா?
இல்லைண்ணே. அப்படி அப்படி பண்ண முடியாதுண்ணே. உங்களுக்கு நமக்கு எவ்வளோ இப்போ சேதம் என்ன ஆகுது, இன்னைக்கு நாளைக்கு மழை எவ்வளோ மழை பெய்யுது, அதனால் என்ன சேதங்கள் வருது, அது எவ்வளோ கேட்க போகிறோம். இப்போ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல்ல ஐயாயிரம் கோடி கேட்டோம், இப்போ பன்னிரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்கோம். அன்றைக்கி அந்த க- அந்த சென்னை டெல்லியிலிருந்து அந்த குழுகிட்ட கொடுத்தது வந்து முதலமைச்சர் கொடுத்தது பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு கொடுத்துருக்காங்க.
நான் அதை கேட்கல சார்.
ஆ.
முகாம், தற்காலிக முகாம்லாம் வச்சிருக்கீங்களா? அவங்களுக்கு சாப்பாடு
அவங்களுக்கு அது அ- அது ரொட்டீனாக பணம் கலெக்டேட்டே இருக்குது. பணம் வந்து க கலெக்டேட்டே இருக்குது. அந்த பணம் வந்து
நாளைக்கு தான் பணிகள்
கவர்மெண்ட் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம நாலு டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து லீவ் விட்டுருக்கோம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எக்ஸாம் வந்து எப்படி சார் இருக்கும் அடுத்து வந்து?
அதுக்கு அது அவங்க கு- பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து அதுக்கு அதுக்குரிய மாற்று ஏற்பாடு பண்ணுவாங்கல்ல.
சார், இது வந்து
சார், இப்போ நாலு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருபத்தாறு முகாம்கள் கிட்டத்தட்ட ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க. அதாவது இந்த முகாம்கள்ல எத்தனை பேர் தங்குதாப்புல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது?
இல்லை இல்லை இல்லை
மேலும் வந்து அதாவது எவ்வளவு உணவு, அவங்களுக்கு தேவையான உணவுகள், எத்தனை பேர் போனா அங்க தங்கலாம்? இது வரைக்கும்
இல்லை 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 அப்படி இல்லை. கல்யாண மண்டபங்கள், ஸ்கூல் இதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒரு இடத்துல நூறு பேர் வைக்கலாம், ஒரு இடத்துல இரநூறு வைக்கலாம். அவருக்கு வேண்டிய சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க தாசில்தார், ஆர்டிஓ, நகராட்சி நிர்வாகம், உள்ளாட்சி நிர்வாகம் அதை சமைச்சு போடுறாங்க. அதுக்குரிய பணமெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஏற்கனவே ரிசர்வ் பணம் இருக்குது. பணம் வந்து நாங்கள் அங்கேருந்து இப்போ சென்னையிலேருந்து கொடுத்து தான் விடணும் இல்லை, பணம் அவங்ககிட்ட இருக்குது, உள்ளாட்சியில் இருக்குது. அவங்க பண்ணிக்கிட்டு கிளைம் பண்ணுறது எங்கிட்ட கிளைம் பண்ணிக்கிறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.